திமுக மண்டல பொறுப்பாளர்களுடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆலோசனை மேற்கொண்டிருக்கிறார். தேர்தல் களப்பணிகள் குறித்து அவர் கேட்டறிந்திருக்கிறார். ஓரணியில் தமிழ்நாடு இயக்கம் மூலம் திமுகவில் இதுவரை இரண்டு கோடி உறுப்பினர்கள் இணைந்திருக்கின்றனர். ஜூலை ஒன்றாம் தேதி ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர் சேர்க்கையை முதலமைச்சர் ஸ்டாலின் தொடங்கி வைத்த நிலையில் இதுவரைக்கும் இரண்டு கோடி பேர் இணைந்துள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தான் திமுக மண்டல பொறுப்பாளரும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆலோசனை மேற்கொண்டிருக்கிறார். தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதி சென்னை ஆயிரம் விளக்கு பகுதியில் அமைந்திருக்கின்ற அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அன்று காலை நடைபயிற்சி மேற்கொள்ளும் போது அவருக்கு திடீரென தலை சுற்றல் ஏற்பட்டதால் மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டார். அங்கு அவருக்கு சில பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டன. ஆஞ்சியோ சிகிச்சை மேற்கொள்ளப்பட்ட நிலையில் அவரது இதய துடிப்பை சீராக வைத்துக் கொள்வதும் பேஸ்மேக்கர் கருவி அவருக்கு பொருத்தப்பட்டது. தொடர்ந்து ஆறாவது நாளாக முதலமைச்சர் ஸ்டாலின் மருத்துவமனையில் இருந்தபடி சிகிச்சை பெற்று வருகிறார். அதே சமயத்தில் கட்சி பணிகளையும் அலுவல் சார்ந்த பணிகளையும் தொடர்ந்து மேற்கொண்டு வருகிறார். திமுக கட்சி சார்ந்த பலர் நேரில் பார்த்து நலம் விசாரித்து வருகின்றனர். அந்த வகையில் இன்று திமுக எம்பி கனிமொழி, அமைச்சர் மா சுப்பிரமணியன், மு க அழகிரி ஆகியோர் மருத்துவமனைக்கு நேரில் சென்று முதலமைச்சரை சந்தித்து நலம் விசாரித்தனர். முதலமைச்சர் ஸ்டாலின் மருத்துவமனையில் இருந்தபடியே தனது பணிகளை தொடர்ந்து செய்து வருகிறார். அரசினுடைய திட்டங்கள் குறித்து அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தினார். மேலும் இன்றைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் என்று டிஸ்சார்ஜ் ஆவார் என்பது குறித்த தகவல் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அது குறித்த எந்த தகவலும் மருத்துவமனை நிர்வாகம் தரப்பிலே வெளியாகவில்லை. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தான் பிரதமர் மோடி இரண்டு நாள் சுற்றுப்பயணமாக தமிழ்நாட்டிற்கு இன்று இரவு வருகை தர இருக்கிறார். விரிவாக்கம் செய்யப்பட்ட தூத்துக்குடி விமான நிலையத்தை அவர் திறந்து வைக்க வருகிறார். மேலும் பல்வேறு வளர்ச்சி திட்ட பணிகளையும் அவர் தொடங்கி வைக்கிறார். பிரதமர் மோடிக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் இந்த சமயத்திலே ஒரு கோரிக்கை மனுவை அளிக்க உள்ளார். மருத்துவமனையில் இருப்பதினால் அந்த கோரிக்கை மனுவை அமைச்சர் தங்கம் தென்னரசு பிரதமர் மோடியிடம் கொடுப்பதாக முதலமைச்சர் ஸ்டாலினே அதை அறிவித்திருக்கிறார். எக்ஸல பக்கத்திலும் அது குறித்து வெளியிட்டிருக்கிறார். அந்த கோரிக்கை மனுவை தலைமைச் செயலாளர் முருகானந்தத்திடம் அவர் கொடுத்து ஆலோசனை மேற்கொண்டார். அது தொடர்பான எக்ஸல பதிவையும் பார்க்க முடிந்தது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தான் தற்போது அவர் மண்டல பொறுப்பாளருடன் ஆலோசனை மேற்கொண்டிருக்கிறார். இந்த மண்டல பொறுப்பாளர்களிடம் தேர்தல் களப்பணிகள் குறித்து அவர் கேட்டறிந்திருக்கிறார். திமுக அமைப்பு செயலாளர் R S Bharathi, DMK M P T R Baalu, DMK M P R Raja, தமிழக அமைச்சர்கள் K A Nehru, E V Velu, M R K Panneerselvam, முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி ஆகியோர் இந்த கூட்டத்திலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். ஓரணியில் தமிழ்நாடு இயக்கம் மூலமாக திமுகவில் இதுவரை இரண்டு கோடி பேர் இணைந்திருப்பதற்கு முதலமைச்சர் ஸ்டாலின் பாராட்டு தெரிவித்திருக்கிறார். அதே சமயத்தில் ஜூலை ஒன்றாம் தேதி ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர் சேர்க்கை தொடங்கப்பட்ட நிலையில் இதுவரைக்கும் இரண்டு கோடி பேர் இணைந்திருந்த நிலையில் தொடர்ந்து இதை தீவிரப்படுத்த வேண்டும் என்றும் முதலமைச்சர் ஸ்டாலின் கேட்டுக் கொண்டிருக்கிறார். தொடர்ந்து தேர்தல் களப்பணிகள் குறித்தும் அவர் கேட்டறிந்திருக்கிறார். இது தொடர்பான ஆலோசனை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது.